இங்கே ஒரு சாட்டையடி சாமியார் இருக்கிறார், அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இந்த சாட்டையடி எவ்வளோ காலமாக பண்ணுறீங்க?
சின்ன வயசுலேருந்து பண்ணுறேன்.
சின்ன வயசுல பண்ணுறீங்களா? இது இது பண்ணதுனால உங்களுக்கு இந்த கையில எல்லாம் காயம் இருக்கு இல்லையா, அது நீங்கள் பண்ணது தானா?
நான் பண்ணல, நான் நான் அறுத்தது தான், கை கத்தியில் அறுத்தது.
இது கையை அறுப்பீங்களா?
ஆமாம், எங்கள் தொழில் அப்படி.
அறுத்து எதுக்காக அது அப்படி பண்ணது? தொழில் அப்படியா?
ம்
ரத்தம் சிந்தி சம்பாதிக்கிறதா?
ஆமாம்.
இதை இது அந்த காலத்தில் பண்ண, இந்த காலத்தில் வேற தொழில் பார்க்கலாம் இல்லையா?
இப்போ இப்போ சின்ன பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க, நல்லா படிக்க, பத்தாவது பன்னெண்டாவது படிச்சிருக்கான் பையன்.
ஆ ஆ உங்கள் பரம்பரைகள் இந்த தொழில் செய்யாது, அப்படி தானே?
ஆமாம். இல்லை இல்லை, எங்கள் தொழிலோடு போயிடுச்சு அது.
ஆ இது பழைய காலத்தில் செய்த முறை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது இந்த தொழிலுக்கு பேர் என்ன?
சாட்டடி.
சாட்டையடி, வேற பேர் இல்லை.
ம் யாரும் இல்லை, ஜாஸ்தியாண்டு கொடுக்கல, ஜாஸ்தியாண்டு கொடுக்காம ஒன்றும் இல்லை.
சரி, எப்படி ஜாதி சான்று தரலையா?
ஜாஸ்தியாண்டு எங்களுக்கு தரல. இல்லை, பையன் பன்னெண்டு படிச்சு சும்மா இருக்க வீட்டில்.
ஏ அப்படியா?
ஆ
என்ன ஜாதி சான்று? என்ன ஜாதி சான்று வேணும்?
நாய்க்கிறான்னு கேட்டோம், நாய்க்கிறேன்.
எது நாயக்கரா?
ஆ கொட்டி நாய்க்கிறான்னு கேட்டோம், கொடுக்கல.
ஆ கொடுக்கலையா? இப்போ என்ன கொடுத்துருக்கு?
ஒன்றும் கொடுக்கல சார். எங்களுக்கு கூட்டத்தே கொடுக்கல, இன்னும் கொடுக்கல.
ஒன்றும் கொடுக்கலையா? இனி வருங்காலத்தில் ஜாதிகளே இருக்காது, அதனால ஜாதி சான்று தேவையில்லை.
இல்லை கா கா ஆ இப்போ பண்ணாதவங்க சர்டிஃபிகேட் கேட்குறாங்க.
நம்ம எல்லாம் மனித ஜாதிகள். அப்படியா?
ஆ சர்டிஃபிகேட் இல்லாமல் ஒன்றும் செய்யாம இருக்கும் பிள்ளைங்கெல்லாம்.
யாரு கேட்டா?
அது அதுக்கு சர்க்காரும் கேட்குறாங்க.
சர்க்கார் கேட்டாங்களா?
ஆ பள்ளிக்கூடத்துக்கு போனால் ஜாஸ்தியான்னு கேட்குறாங்க, காலேஜ் சேர்க்க போனால்.
ஜாதி சான்று கேட்டதே அவங்க தானா? அப்படியா?
ஆ
அவங்க ஜாதி சான்று கேட்டுட்டு அவங்களே கேட்டால் அவங்க கொடுக்கவும் இல்லை.
எட்டுமே எவ்வளோ போராடணும்.
அப்போ ரெண்டும் அதுதான்.
ஆமாம்.
ஜாதியை கேட்கறது அவங்க தான், ஜாதி சான்று தரமாட்டேன்னு சொல்லி அவங்க தான்.
ஆ அவங்க சார் அது என்ன சரி, நீங்கள் தான் பெரிய பெருசு நல்லா உதவி பண்ணணும்.
அப்போ என்ன செய்யலாம் இதுக்கு? எப்படி? ஆ சரி, இந்த நீங்கள் எப்படி இதை பண்ணுவீங்க? அப்படி காட்டுங்க. ஒன்று
ஆ அது நம்ம கொட்டு இருந்தால் காட்டுவேன் நல்லா.
கொட்டிருந்தா காட்டுவீங்களா?
ஆ
இந்த இது சும்மா அப்படி ஏதோ பண்ணுவீங்க இல்லையா?
ஆ ஆ
ஆ ஆ ஆ இது எங்கே சவுண்டு வருது? சவுண்டு வருது எங்கே இருந்து வருது?
இதுலேருந்து வந்து துணியிலேருந்து.
ஆ ஓ, இது இருந்தா இது மேலே அடிபடுமா?
ஆ அம்மா அடிக்கலாம் சார். அந்த போனால் அடி வாங்கும்.
ஆ ஆ அடிபடும்.
இது அந்த போச்சுன்னா அடி விழுவும். ஆ இல்லாட்டி சவுண்டு தான் வரும்.
இதுதான் சவுண்டு வருதா?
ம்
இப்போ ஆட்கள் பார்த்துட்டு இவருக்கு மேலே அடிபடுதுன்னு சொல்லி சொல்லி
யாராவது திருப்பாட்டி ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுப்பாங்க, அஞ்சு ரூபா கொடுப்பாங்க.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுப்பாங்க இல்லையா?
ஆ
சரி, நல்ல பாட்டு பாட தெரியுமா?
பாட்டு தெரியாது.
தெரியாதா? நான் எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டு வரும் இல்லையா?
நான் இப்போ நம்மளுக்கு ஊர் சுத்தம் வரலையா?
நாங்கள் நரி கொம்பு விற்றாலும் விற்போமுங்க, ஆனால் நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
இல்லை வர சரி ஒரு பாடம் தெரியாது நம்மளுக்கு.
தெரியாது. என்ன பாட்டு தெரியும்? ஒரு பாட்டும் தெரியாது. எந்த படம் பார்ப்பிய?
படம் சும்மா எங்கே டிவியில் பார்த்து பா பார்ப்போம்.
ஆ உங்கள் ரசிகர் யாரு?
ரசிகரே இல்லை நம்ம ஒருத்தே ரசி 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 சாப்பிட்டோம்.
இல்லை, ஒன்றும் இல்லை. சரி, காலையில் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டிய?
ஓ இட்லி சாப்பிட்டாங்க.
சரி, காலை ஒரு கிலோ சாப்பிடுவோமா?
அரிசியான வாங்கி கொடு. அரிசி அரிசி சோறாக்கிறேன்.
ஆ அரிசியா? அப்படியா? அரிசி வாங்கி கொடுக்க முடியாது இப்போ, உடனே உடனே உணவு தரலாம். வேணா வாருங்க.
இங்கிருந்து நாகர்கோவில் போகணும். அது ஆ சரி அதுங்க மொத நான் கொத்து இங்கிருந்தா எல்லாம் வேடி காமிப்பேன்.
நாகர்கோவில் போகணுமா? சரி, அப்போ வேற ஒன்றும் தெரியாது. சரி, செய்தி எப்படி? அப்படியா?
கொட்டு இல்லை.
நீங்கள் மட்டும்தான் இன்னைக்கு வந்தீங்களா?
ஆ, இதுக்கு பண்ணது மழை இருந்தாலும் கொட்டு கொட்டு வரல.
வேற யாரும் வரல? ஓ, கொட்டு கொண்டு வரல. சொந்த சொந்த ஊர் எது?
மழை வந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. மதுரை
மதுரை. மதுரை எந்த பக்கம்?
சிலைமான் சிலையமான் சிலையமான் ஆ, சிலையமான் பக்கத்தில் சத்தியமங்கலம்.
ஆ, சேம் அண்ணா. சத்தியமங்கலமா?
ம்.
சத்தியமங்கலம் வீரப்பன் வாழ்ந்த பக்கமா?
ஆ, இல்லைங்க, இப்போ நம்ம ராம்நாத் தென்மூர் போகுதுல அந்த வழியில்.
ஓ, வந்த வழியா? அழகர் கோயில் பக்கமா?
இல்லை, மதுரை பக்கம்.
மதுரை பக்கமா? மதுரையில தானே அழகர் கோயில் இருக்கு.
அழகர் கோயில் இருக்குது, தெப்பக்குளம் இருக்குது, எல்லாம் இருக்குது, மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ சரி, அப்போ ஒவ்வொரு ஊரா போய் இல்லையா?
எல்லா ஊர் போங்க,
ஆ, எந்த ஊரில் நல்லா காசு கிடைக்கும்?
எல்லா ஊர் போனால் நம்ம தொழில் பார்த்தா நூறு இரநூறு முந்நூறுரூவா கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும், அதிகமாக எங்கேயும் கிடைக்காது.
ஆ, அது திருவிழா இருக்குன்னா ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஓ சரி, சொத்து ஏதாவது இருக்கா?
திருவிழா இருந்தால் திருவிழா இருந்தால் ஐநூறுரூவா அறுநூறு.
சொத்து ஏதாவது வாங்கி வச்சிருக்கா?
ஆ, தொட்டு இப்படியே வருவாங்க பிள்ளைங்களை படிக்க படித்து போட்டு அப்படியே உக்காருங்க வீட்டில் உட்காருங்க.
சொத்து ஒன்றுமே இல்லையா?
வீடு இருக்குது, கர்நாடக கர்நாடக ஆட்சியில் ஒரு வீடு வந்திருக்காங்க.
வீ ஓ, கருணாநிதி ஆட்சியில் வீடு வந்திருக்கு, சமத்துவபுரத்தில் வீடு வந்திருக்கு.
ம். அம்மா ஆட்சியிலே ஒரு பதினாறு வீடு வந்திருக்கு அப்போ.
ஓ அப்படியா? ஆ ஆ சரி சரி சரி.
ஆ, இப்போ இல்லை,
முக்கியமான செய்தி ஏதாவது இருக்குன்னா சொல்லுங்க, உங்க வேண்டுகோள்.
ஒன்றும் ஒன்றும் செய்தி இல்லை.
ஒன்றும் இல்லை, ஜாதி சான்றிதழ் முக்கியம் இல்லையா?
அதான் முக்கியம் எங்களுக்கு பிள்ளைங்க படிக்கிறதுக்கு.
ஆ ஆ
யாரும் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை எங்களுக்கு.
சரி சரி சரி, செய்தியை முடிக்கலாமா? வேற ஒன்றும் இல்லையே?
யாரும் ஒன்றும் இல்லை.
சரி, இப்படி ஒரு செய்கை. சரி, உங்கள் தொழில் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.